அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டு மக்காவுக்கு வந்தபோது காபாவின் சாவியை வைத்திருந்த உஸ்மான் இப்னு தல்ஹாவை அழைத்து காபாவின் வாசலை திறக்கச் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சையதுனா உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களும் உள்ளே சென்று கதவை மூடிவிட்டனர். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்தனர். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 468 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒருவர். புனிதமான காபா அதனுடைய சாவியின் மரபு வழி உரிமையாளர். அவர் தனது தந்தை தல்ஹா இப்னு அப்துல்லா அவர்கள் மூலம் இந்த காப்பு உரிமையை பெற்றவர்கள். உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷி குலத்தின் தைம் கோத்தரத்தை சேர்ந்தவர்கள். தல்ஹா இப்னு அப்துல்லா அவர்கள் மகனாக ஏற்றம் பெற்றவர்கள். புனிதமான காபாவுடைய சாவி வைத்திருக்கும் பரம்பரை உரிமையாளர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான மக்காவை வெற்றி கொண்டபோது ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு தம்முடைய தோழர்களோடு மக்காவில் ஹரம் ஷரீஃபுக்குள்ளே நுழைகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு ஷைபா பரம்பரையைச் சார்ந்த உஸ்மான் பின் தல்ஹா அவர்களிடம் திறவுகோல் இருக்கிறது, சாவி இருக்கிறது, அதை வாங்கி வாருங்கள் என்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் அந்த சாவியை கொண்டு வந்து கொடுத்தார்கள். புனிதமான காபா திறக்கப்பட்டு உள்ளே நுழைந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சில தோழர்களும் சென்று 2 ரக்காத்துகள் தொழுத பிறகு காபாவை பூட்டி அதன் சாவியை மீண்டும் உஸ்மான் இப்னு தல்ஹாவிடமே ஒப்படைக்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்தபோது அந்த மக்காமா நகரே மெய்சிலிர்த்து போனது. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்ளப்படுகின்ற போது உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை, விசுவாசம் கொள்ளவில்லை. இருந்த போதிலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு அறிவுறுத்திய அந்த அடிப்படையிலே மீண்டும் சாவியை அவர்களிடத்திலேயே ஒப்படைத்து விட்டார்கள். இதை வரலாற்றிலே மிகச்சிறந்த ஒன்றாக பார்க்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நேர்மையை கண்டு வியப்படைந்து அந்த இடத்திலேயே புனிதமான இஸ்லாமிய மார்க்கத்தை அந்த நபித்தோழர் ஏற்றுக்கொள்கிறார்கள். உஸ்மான் இப்னு தல்ஹாவை அழைத்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பனி தல்ஹாவே, மறுமை நாள் வரையிலும் இந்த புனிதமிகு காபத்துல்லாவின் சாவி, அது சம்பந்தப்பட்ட பொறுப்புகள் உமது குடும்பத்தாரிடமே இருக்கும். தங்களிடமிருந்து இந்த திறவுகோலை யாரும் பெற்றுக்கொள்ள முயற்சிக்க மாட்டார்கள். இந்த பனி ஷைபா கோத்திரத்தாருக்கு கிடைத்த பெருமைமிகு திறவுகோலாகத்தான் இது பார்க்கப்படுகிறது என்று வரலாற்றிலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றின் பின்னணிகளை புரிந்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.